Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம aralichedi vettil valarkalama, sevvarali மஞ்சள் அரளி எது நல்லது, வீட்டின் முன் அரளி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். செவ்வரளி பூ அல்லது பொன் அரளி அப்படின்ற அந்த மஞ்சள் நிற அரளிப்பூ, இந்த மாதிரி அரளியில் நிறைய வகை இருக்கின்றது. ஒரு சிலர் அரளி செடியை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரளி பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன், முருகர், கால பைரவர் இந்த மாதிரி பல தெய்வங்களுக்கு மிகவும் உகந்த மலராக பார்க்கப்படுகின்றது. இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த இந்த அரளியை வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கின்றது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் பூஜைக்கு உகந்த மலரான இந்த அரளி செடியை வீட்டில் வைக்கலாமா அப்படின்றது ரொம்ப நாளாகவே நிறைய பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர்கிட்ட கேட்டால் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உக்கிர தெய்வங்களுக்கு படைக்கக்கூடிய இந்த செவ்வரளி பூவை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த செவ்வரளி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த வாராகி, காளி, துர்க்கை அம்மன் இந்த மாதிரியான அந்த உக்கிர தெய்வங்கள், காலபைரவர் மாதிரியான உக்கிர தெய்வங்களுக்கு உகந்ததாக சொல்லப்படுகின்றது. அதனாலையும் ஒரு சிலர் அதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நமது முன்னோர்கள் இந்த பால் வடிகின்ற மரம் செடிகளை வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது விஷத்தன்மை வாய்ந்ததாக இருப்பதனால இந்த கள்ளிச்செடி இந்த மாதிரி அரளி செடியெலாம் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சிலர் வீட்டுக்கு முன்னாடி அரளி செடி வச்சுருப்பாங்க, அது நல்லது அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் ஒரு சிலர் வீட்டின் முன்வாசலில் நம்ம அந்த அரளி செடி, முக்கியமாக செவ்வரளி செடியை முன்வாசலில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆன்மீகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரளி செடியை வீட்டில் வைப்பதன் மூலம் நம்மளுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆனால் வீட்டின் பின்புறமாக இந்த செடிகளை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே போல் இந்த செவ்வரளியே மட்டும்தான் இந்த மாதிரி வீட்டுக்கு பின்னாடி வளருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொன் அரளி, அதாவது தங்க அரளின்னு சொல்லப்படுகின்றத மஞ்சள் அரளி பூவை நீங்கள் தாராளமாக வீட்டின் முன்பு வளர்க்கலாம். இது வாஸ்து ரீதியாகவும் இது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான செடியாக பார்க்கப்படுகின்றது. இன்றைக்கி பெரும்பாலானோர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் அரளி, தங்க அரளின்னு சொல்லுவோம், அந்த அரளி செடியை வீட்டில் எல்லோருமே வைத்திருக்கிறார்கள். அது ஏன்னா அந்த வாஸ்து பிரச்சனையை சரி செய்யும், வீட்டில் சகல செல்வங்களையும் உங்களுக்கு சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த மஞ்சள் அரளி செடியை நீங்கள் தாராளமாக வீட்டிற்கு முன்பு வச்சு வளர்க்கலாம். செவ்வரளியை பெரும்பாலும் நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி, ஏன்னா அதில் ஆபத்து இருக்குது, அதனால தான் நமது முன்னோர்கள் இந்த அரளி செவ்வரளி செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
ஆனால் சாஸ்திரப்படி அரளிச்செடியை வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்றதுக்கு எந்த விதமான ஒரு ஆதாரமும் கிடையாது. வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய செடி தான் அரளிச்செடி. ஆனால் அதை வந்து நம்ம குழந்தைங்கள்லாம் இருக்கிற இடத்துல இந்த செவ்வரளி செடியை நம்ம வந்து பாதுகாப்பாக வளர்க்கணும். இந்த பொன் அரளி செடியை நீங்கள் தாராளமாக வீட்டு வாசலில் நீங்கள் நட்டு வைத்து வளர்க்கலாம். உங்களுக்கு இடவசதி இல்லாட்டாலும் ஒரு சின்ன ஒரு தொட்டியில் வச்சு கூட நீங்கள் வந்து வளர்க்கலாம். இது வந்து வாஸ்து பிரச்சனையை சரி செய்யும், வீட்டில் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றல்களையும் நல்ல அதிர்வலைகளையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே போல் காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த செடியாக இந்த அரளிச்செடி பார்க்கப்படுகின்றது. நாமளே பார்த்துருப்போம், அந்த ஃபோர்வே அப்படின்னு சொல்லப்படுகின்ற நெடுஞ்சாலைகளில் இந்த அரளிச்செடி வந்து நிறையவே இருக்கும். அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா காற்றை வந்து மாசுபட விடாமல் அதை வந்து சுத்தப்படுத்துகின்ற ஒரு செடியாக பார்க்கப்படுகின்றது. அதனால் நீங்கள் வீட்டில் தாராளமாக வளங்க. இந்த செவ்வரளியை கொஞ்சம் பாதுகாப்பாக நீங்கள் வந்து வளர்த்து கொள்ளுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.